ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஹாப்பி சண்டே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து என்ன வீடியோனா, மார்னிங் சண்டே விளாக் தான் வந்து பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, ஒரு குட்டி பாப்பா ஒன்று வேலைக்கு பாருங்க, கை ஃபுல்லாக கிறுக்கியாச்சு. மருதாணி வைக்கிற மருதாணி வைக்கிறேன்னு என் கை ஃபுல்லாக இந்த கைட்ட இந்த கைட்ட அது சோப் போட்டாலும் போக மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக போச்சு, அதுக்கப்புறம் போக மாட்டேங்குது. இப்போ வந்து எழுந்திரிச்சோன்னே பல் துலக்கிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ டீ வந்து பெரியம்மா ஆல்ரெடி வச்சு குடிச்சிட்டாங்க, எனக்கு வச்சுருக்குறாங்க. ஏன்னா அவங்க வந்து அஞ்சு மணிக்கே குடிச்சிட்டு இருந்தாங்க, எங்கள் பெரியப்பா கேட்டாருன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. தண்ணியே இந்த ஏரியாவில் வரதே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதில் வேறு தண்ணி வரி வேறு கட்ட சொல்கிறாங்க, நம்ம குடிநீர் வரி வேறு. தண்ணியே வர மாட்டேங்குது. நாலு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா தான் வருதாமா. இன்னைக்கு வந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது நெய் ஊற்றுற மாதிரி கொஞ்சமாக ரெண்டு மூணு குடம் தான் வந்துச்சு, அப்புறம் நின்றுச்சு. பாவம் தண்ணி இல்லாமல் செடி கொடிகள் எல்லாமே வாடி போச்சு. அது கூட பரவாயில்ல, அவங்களுக்கு புழங்குறதுக்கே தண்ணி இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் நான் சின்ன வயசாக இருக்கும்போது வீதிக்கு ஒரு ரெண்டு பைப் அப்படி தான் போட்டிருப்பாங்க. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி வரும், அப்போ கூட பிரச்சனை இல்லை. இப்போ வீட்டுக்கு வீடு பைப் போட்டு தரேன்னு சொல்லி போட்டுட்டு அது என்னன்னே தெரியல, தண்ணியே வரதில்லைங்க. போட்ட புதுசில் கொஞ்சம் நல்லா தண்ணி வந்துச்சு, ஒரு நாள் விட்டு ஒரு நாள். இப்போ தண்ணி சுத்தமாக அப்படியே, அது வெயில் காலம் வர்றதுனால அப்படியே ரொம்ப கம்மியாயிடுச்சு. பாவம் தண்ணி கஷ்டப்படுறாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி வந்துச்சு, பெரியம்மா பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து டீ வந்து சூடு பண்ணிட்டு இருக்கிறேன். டீ குடிக்கலாம் வாங்க. பாருங்க பாருங்க, இதுக்கு பாத்திரம் கழுவும் போது கையை கிழிச்சிட்டு வேண்டாம் இதை எடுக்காதேன்னு சொன்னால் இதை விடுவனான்னு சொல்லிட்டு இதுலேயே வச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னும் எதுவுமே சமைக்கவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வந்து இதை ஒரே ஒரு குடம் தான் பிடிச்சாங்க. அப்புறம் வந்து தண்ணி வரதில்லை. தண்ணி வரும்போதே எங்கள் பெரியம்மா இந்த மாதிரி பாத்திரத்தில் நிரப்பி வச்சுருவாங்க. இப்போ தண்ணி வரதுலையே அங்கே வரும் பாத்திரத்தில் நிரப்பி வச்சுருவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிக்கலாம். பெரியப்பாவுக்கு வந்து ஹார்லிக்ஸ் கலக்கி கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து டீ குடிக்கிறோம். ரொம்ப சூடாக குடிக்க மாட்டேன், அதனால் ஆஃப் பண்ணிடலாம். வந்து பெரியம்மா வந்து இது மாதிரி வடிகட்டி யூஸ் பண்ணுறதே இல்லை, அப்படியே இருத்த மாதிரி ஊற்றிக்கிறது. நம்ம வடிகட்டி இல்லாமல் குடிக்க முடியாது. ஊற்றியாச்சு டீ. வாங்க டீ குடிக்கலாம் சூடா. ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க ஊருக்கு போனதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்படியோ இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கி கூட்டிகிட்டு வர சொல்லிட்டேன். ஈவினிங் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்கன்னா ரெண்டு பேர்த்தையுமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஆராதனா குட்டி வர்றாங்களா? ஏன்னா அவங்களுக்கு லீவு தான். ஆராதனா குட்டி இருக்கட்டும் அப்படின்னு அவங்க தாத்தா சொன்னால் ஆராதனா குட்டி இருந்துக்குவாங்க. அமைதியாக இருந்தால் எங்கள் கூடயே வருவாங்க. பார்ப்போம், நாங்கள் பார்த்துக்குறோம், ஆராதனா வேணால் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா ஒரு அஞ்சாறு நாள் இருக்கட்டும்னு விட்டுட்டு சுகாஸ் குட்டி கூட்டிகிட்டு போவேன். அப்படி இல்லாட்டி ரெண்டு பேரையுமே கூட்டிகிட்டு போயிடலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு நாய் கடிச்சதே வந்து பயமாக இருக்குது. அவங்க அசால்ட்டாக விட்டுறாங்க, பார்க்கறதே இல்லை. அதனால் பயமாக இருக்குது. நாய் நாய் கீது கடிச்சு கடிக்காது இருந்தாலும் பத்திரமா நம்ம அவ்வளோ தூரம் பார்த்துட்டு இருந்தேன்.
குடிச்சிட்டே காப்பி.
அந்த நாய் வந்து அமைதியாக இருந்துட்டு இருந்து திடீர்னு வந்து கடிச்சிருச்சு. அதனால பயமாக இருக்குது. அது ஒன்று தான் எனக்கு பயம், இல்லைன்னா கூட விட்டுருவேன். நேற்றே ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க, அங்கே தான் விளையாண்டுட்டு இருந்தாங்களாம்மா. அது ஒரு பக்கம் பயமாக இருக்குது. இன்னைக்கு வருவாங்க, வந்தாங்க கூட்டிகிட்டு ஊருக்கு ஓடியே வரலான்ட்டு இருக்கிறேன். பாவம் பெரியம்மாவும் ஒரு மாதமாக ஆயிடுச்சு அங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமை இருக்கவே இல்லையா. அதனால் வரல வரலன்னு புலம்பிகிட்டே இருந்ததுனால சரி வந்தேன். நீ ஊருக்கு போயிட்டு செட்டில் ஆகிக்க வேண்டியதான். நீ கோவில் திருவிழா வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு வாரம் கழிச்சு. அதுக்கப்புறம் திருவிழாவில் தான் வந்து பார்க்கணும். ஓகே, இப்போ டீ ஆறி போயிடும், நான் போய் குடிச்சிட்டு வரேன். ஆறாயிரம் குட்டி சுகாஸ் குட்டி இல்லாமல் ஒரு மாதிரி இருக்குதுங்க. ஒரு வேலை இல்லையே. அங்கேயே இருந்தோம்னா ஆடு மாடு பார்த்துட்டு துணி துவைச்சிட்டு எல்லாம் வேலை இருந்துகிட்டே இருக்கும். அதனால் தெரிவிச்சுக்க டைம் போகிறது. இங்கே வந்து வேலையும் இல்லையா, பெரியம்மாவே பாத்திரமெல்லாம் கழுவிடுவாங்க, தண்ணி பிடிக்கிற வேலை இல்லை, துணி என்ன ஒரு ட்ரெஸ் தான் அது துவைச்சி போட்டு நேற்று. அப்புறம் எந்த வேலையும் இல்லைங்கிறனால என்னமோ மாதிரி இருக்குது, பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்குது குழந்தைங்கள பார்க்காம. அவங்க இருந்தாவது ஏதோ டைம் போயிடும். ஓகே, வளவலன்னு பேச வேணாம், நான் போய் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன். முறுக்கு டீ. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க பெரியம்மா. மட்டனுக்கு வந்து மசாலா அரைக்கிறதுக்காக எல்லாமே வறுத்தாச்சு. அவங்க எப்பவும் போல் ஆட்டாங்கல்ல போட்டு அரைச்சி தர போகிறாங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் மட்டன் குழம்பு. ஓகே, அரைச்சிட்டு வரட்டும். வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சாச்சு. இங்கே வந்து மட்டன் வந்து வேக வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் தான் எப்போவுமே போசியில் தான் வேக வைப்போம். இங்கே வந்து கறி எப்படி தான் வேக வச்சாலும் வேகிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் குக்கர் வந்து வச்சு விசில் விட்டுறலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா பெரியப்பாக்கு பல்லும் இல்லையா, சாப்பிட்றதுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதில் வேக வச்சிட்டோம்னா பெரியம்மா மசாலா அரைச்சிட்டு வந்தோடனே நம்ம வந்து ஊற்றி வேற ஒரு பாத்திரத்தில், அந்த பெரிய பாத்திரத்தில் கொதிக்க வச்சோம்னா குழம்பு ரெடி. அந்த மசாலா ஸ்மெல் மட்டும் அடங்கினா போதும், கறி ஆல்ரெடி வெந்திருக்கும், அதனால் ஈஸியாக குழம்பு ரெடி ஆயிடும். பெரியம்மா இப்போ ஆட்டுறதுக்கு ஆரம்பித்தா சுமார் ஒரு மணி நேரம் ஆட்டுவாங்க ஆட்டுவாங்க ஆட்டிகிட்டே இருப்பாங்க. எப்போவுமே அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நம்ம மிக்சியில் கூட அந்த அளவுக்கு அரைக்க மாட்டோம், அந்த மாதிரி அரைக்கணும்பாங்க, சந்தன மாதிரி. அது அவங்களுக்கு பழகிடுச்சு. ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை பார்த்தீங்களா வரும், கொழுப்பு ஏகப்பட்டதுக்கு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம தாளிச்சு விட்டுலாம். அங்கே வருங்க கறி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். லைட்டாக பிங்க் கலரில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் கறி. இதெல்லாம் வந்து முத்தல் தான். ஓகே, இப்போ நம்ம கழுவி போட்டு தாளித்து அதில் விட்டுறேன். அதுக்கப்புறமா குழம்பு ரெடியான பெரியம்மா மசாலா அரைக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரியே ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது. இன்னும் ஆட்டுகிறார்கள், ஆட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். உங்களுக்கு மனசு எப்போ சரின்னு தோணுதோ அது வரைக்கும் காட்டுவாங்க. வேறு நெகு நெகுன்னு தான் இருக்குது. மிக்சியில் அரைச்ச மாதிரி இன்னும் பத்தலையாம கை வலி காட்டிட்டு இருக்கிறாங்க.
பல மணி நேரங்களுக்கு பிறகு ஒரு வழியாக அரைச்சி முடிச்சிட்டாங்களாட்டுக்குது. அவங்க அரைக்கிறது அரைக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பாடு வச்சு விசில் அடங்க போகுது. மட்டனும் இங்கே வேக வச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, நல்லா வெந்துடுச்சு, பூ மாதிரி வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பாத்திரத்தை மாற்றிட்டு அந்த மசாலாவை ஆட் பண்ணி அளவாக உப்பு போட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. கொதிக்க வைக்கணும் நல்லா, மசாலா வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க வச்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. எந்த அளவுக்கு கொதிக்க வருமோ அந்த அளவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்குது. ஓகே, பார்க்கவே சூப்பராக இருக்குதே ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொழுப்பை வந்து நம்ம முன்னாடியே போடக்கூடாது, லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டு வேக வச்சோம்னா போதும். இல்லைன்னா வந்து எண்ணெய் மாதிரி இருக்கும் குழம்பு வலுவலுன்னு. எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு இருந்தாலும் சொல்கிறேன். இப்போ வந்து பாருங்கள், மசாலாவெல்லாம் ஊற்றி கலர்ஃபுல் ஆயிடுச்சா. உப்பு கரெக்டாக போட்டாச்சு. ஆல்ரெடி கறி நல்லா வெந்துடுச்சா. பெரியம்மாவுக்கு வந்து எப்போவுமே இந்த மாதிரி வச்சா தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்குது. ஒரே குழம்பு இந்த மாதிரி வச்சிடணும்னு சொல்லுவாங்க. போச்சு வழியாக ஈவினிங் வரைக்கும் சாப்பிட்ருப்பாங்க ஊற்றி. கறி இருக்குதோ இல்லையோ குழம்பு இருக்கணும்பாங்க. அதனால் வந்து தனியாக வறுவல் செய்யாமல் இப்படியே செஞ்சுட்டேன். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே செஞ்சாச்சு. நம்ம இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இதை போட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடும். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஆராதனா குட்டியும் சுகாஸ் குட்டியும் இப்போ தான் கேட்டேன். அவங்க வந்து மட்டன் எடுத்துகிட்டு வந்து சமைச்சிட்டு இருக்கிறாங்களாமா அவங்க ஆயா. சாப்பிட்டு ஈவினிங் போல் வரேன்னு சொன்னாங்க. வெயில் போனதுக்கப்புறம் வரேன்னு சொன்னாங்க. அதனால் நம்மளும் இங்கே திருப்தியாக சாப்பிட்லாம். அங்கே அம்மா வந்து சென்னை போயிட்டு வந்துட்டாங்களாமா நேற்று. இன்னைக்கு காலையில் விடிய காலையில் வந்திருக்காங்க. சக்தி வந்து மட்டன் எடுத்துகிட்டு வந்து செய்யுங்கன்னு சொன்னேன். என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. அவங்கள நம்பவே முடியாது. செய்யலைன்னா நான் ஈவினிங் போகும்போது எடுத்துகிட்டு போய் செஞ்சு கொடுக்கணும். பார்ப்போம். ஓகே, உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீட்டுக்கு சாப்பிட்லாம். அடுத்த ஒரு விளாக்ல பார்க்கலாம். பாய்.